என்னடா வருது இல்ல?
ஓம் ஓம் நன்றி, பாய்.
டாடா பாய்.
மாடுகள் வந்து நலிய கூடான்னு சொல்லி பாருங்க, ஒரு கொட்டில் ஒற்று வெட்டுல மூன்று துண்டு விழுந்திருக்கு.
வேற லெவல.
அதை மூடி விட்டா
நான் நான் வீடியோ காண்டி சொல்லல.
எங்களுக்கு இந்த எங்கட எங்கட சமையலுக்கு இந்த அளவு கிழங்கும் காணும்.
மண் சட்டிலாம் செய்வீங்களோ?
எல்லாம் மண் சட்டி பாருங்க.
வணக்கம் ரோலே, நான் சதீஷ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான ஒரு
எங்கிற அம்மாக்கள் செய்து தந்து நான் சாப்பிட்டேன். நான் அது
வணக்கம் ரோலே, நான் சதீஷ். இப்ப என்ன கதைக்க வந்து நான் சொன்னால், நாங்கள் வந்து இந்த வீடியோக்கள் நிறைய நான் நான் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்தது வரேன். அதுல வந்து சமையல் வீடியோ ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆறுன்னு சொன்னால் எங்கட ஊருக்குள்ள வந்து ஒரு பிரபலியமா சமையல்ல வந்து ஒரு ஒரு பிரபலியப்பட்ட ஒரு ஒரு ஆண்டி ஒரு ஆள் இருக்கிறா. அவ வந்து எங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி. அவாவை வச்சு நாங்கள் ஒரு மரவள்ளி கிழங்குல ஒரு புதுவிதமான ஒரு ஒரு உணவு ஒன்று செய்ய போறோம். அப்ப அந்த உணவுன்ற இது எப்படி இருக்குமென்னு சொன்னால், வாங்கோ வீடியோவை பார்ப்போம். இப்ப வந்து மரவள்ளி கிழங்கு புடுங்க போறோம். இப்ப வந்து மழை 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 பெய்யறபடியா பாருங்க. இது வந்து அந்த அம்மா வீட்டை வந்து நாங்கள் அவைண்ட வீடு வந்து ஏன்னா எனக்கு ஒரு தாய்க்கு சமனவா அவைண்ட வீட்டை வந்து இப்படி ஒரு மாடு ஒரு மாடுகள் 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 வந்து நலிய கூடான்னு சொல்லி பாருங்க, ஒரு கொட்டிலே போட்டு விட்டுருக்கணும். அப்படியான ஒரு மனசுள்ள ஒரு வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். நல்ல எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிறகு நான் அவாவுடைய சேர்ந்து நிறைய சமையல் வீடியோக்கள் செய்யலாம்னு ஆசைப்படுறேன். வாங்க பார்ப்போமே. நாங்கள் வந்து இப்ப மரவள்ளி கிழங்கு புடுங்க போறோம். இல்ல அதால இந்த மரத்தை நான் வந்து இழுக்க போறேன். மழை மழை இப்ப விட்டுட்டுது. இப்ப வந்து எங்களுக்கு மழை விட்டுட்டுது. பார்ப்போமே. என்னடா வருது இல்ல? இங்க கிட்ட கொண்டு வாங்க ஒருக்கா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாங்க, இங்க இருக்கா காட்டுங்க. ஆ எங்களுக்கு இந்த எங்கட எங்கட சமையலுக்கு இந்த அளவு கிழங்கும் காணும், இந்த அளவு கிழங்கும் காணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒற்று வெட்டுல மூன்று துண்டு விழுந்திருக்கு. இது நாங்கள் திருப்பி அவையில் முளைக்க வைப்பினோம். அதால வந்து ரைட் கத்தி அப்படிதான் ஒரு கூரான கத்தி. இது நான் அப்புறம் அந்த அம்மாக்கள் எடுப்பினோம். எங்களுக்கு தேவையான கிழங்கு வந்து
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியில் கிழங்கு கழுவ போகிறோம். கழுவி போட்டு அடுத்த கிழங்குரிச்சு வெட்டுறது தான். தட்டாமல் வீடியோ பாருங்க. நல்ல ஒரு உணவு தான் பெருமா.
மரவள்ளி கிழங்குல ஒரு பானி செய்ய போகிறோம். கிழங்கு பானி. இந்த இதுக்கு பேர் கிழங்கு பானி. எல்லாம் எடுத்தாச்சு. இந்த கிழங்கை நான் இப்போ சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன்.
நான் வந்து இதை கழுவி போட்டு இந்த வேருவல் தும்புவல் இருந்தால் பானைக்கு இதாக இருக்காது. இந்த வடிவா எல்லாம் துப்புரவுபடுத்தி பாருங்கோ, நல்லபடியாக துப்புரவுபடுத்துகிறேன். துப்புரவுபடுத்தி நீட்டை கழுவி எடுத்து சட்டியில் போட்டு நாங்கள் இந்த கிழங்கை இப்போ எல்லாம் நீட்டாக்கி துப்புரவாக்கியாச்சு. இனி நான் அவிக்க போகிறோம். அதுக்கு நான் அடுப்பு மூட்ட போகிறோம். நான் இப்போ அடுப்பு மூட்டியாச்சு. அடுப்பு எரியுது. சட்டியை தூக்கி வைக்கிறேன், வைக்க போகிறோம். வச்சாச்சு. அதுக்கு போதுமான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு பிறகு கழுவின கிழங்கை அதுக்கு போட்டு மூடிவிட்டால் கிழங்கு போட்டாச்சு. இனி அதை மூடி விட்டால்
சரி, நான் இப்போ திறந்து பார்க்க போகிறேன். அவிஞ்சிட்டு வந்து ஓ அவிஞ்சிட்டு அதுக்கு ஒரு அளவான உப்பு கொஞ்சம் சேர்க்கணும்.
கணக்க உப்பு போட்டால் சீனி சீனி இனிப்பு போடக்குள்ளே தட்டிடுமே என்ன?
ஓ இனிப்பு போடக்க இனிப்பு சுவரை காட்டாது. அதுக்காக அளவான உப்பு சேர்க்கணும்.
ஆ, அப்போ இதுக்கு உப்பு தான் போடணும்.
ஓ கொஞ்சம் உப்பு தான் போடணும்.
சரி சரி, நான் இப்போ தான் இதை முழுசாவே பார்க்குறேன். பார்ப்போம் உங்களோட சாப்பாடை.
பார்க்குறீங்க நீங்கள்?
ஏன்?
இல்லை இல்லை, நாங்கள் இது அம்மாவுக்கு அப்பாக்கள் இருக்க நிறைய நாள் எங்களுக்கு இதைத்தான் செய்து செய்து சரிப்பா வடிவா சாப்பிட சொல்லி நாங்கள் அப்போ வடிவா சாப்பிட்டுனாங்களாம். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் செய்ய கொஞ்சம் இதாக இருந்து இப்போ இது இருக்கா எங்களோட உறவுகள் இதை சாப்பிட்டு பார்க்கணுமென்ற ஒரு ஆசையில் நான் இதை இப்போ சமையல் பகுதிக்காக செய்து இருக்கா உறவுகளுக்கு காட்டணும்.
ஆ சரி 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 சரி. இது என்ன இது என்ன தேங்க?
அதுதான் இது தேங்காய் பால் பூ. இது இனி புழிஞ்சு ஒரு கணக்காய் விடணும்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
இது சீனி. அதுக்கும் தேவையான இனிப்பு காணக்கூடிய அளவுக்கு போடணும். அதை கணக்கை போட்டால் தெரியும் தானே. இப்போ இல்லை வருத்தங்களும் பிள்ளைகளுக்கும் வருத்தங்களை கொண்டு வந்திருந்தானே.
இது வந்து நீங்கள் நீங்கள் செய்ய வலிக்கிட்டோன்னா ஏன் மண் சட்டியில் செய்யணுமென்று ஆசைப்பட்டேன்னு?
அதுக்காக மண் சட்டியில தான் நம்மக்கள் அந்த காலத்துலேருந்தெல்லாம் சாப்பிட்டு எங்களுக்கு சமையல் பகுதியை தந்தவியல். இப்போ என்ன காரணமாண்டா குக்கர் வாவிக்கினம் சு அந்த அடுப்பு இந்த அடுப்புன்னு வாக்கினோம். எனக்கு அந்த சாப்பாடுகள் செய்து சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை. நான் இதில் தான் இந்த நாளும் வீட்லேயும் சமைச்சு சாப்பிட்றேன்.
ஆஹா.
இப்போ மக்களுக்கும் எங்கள் உறவுகளுக்கும் ஓ இந்த அடுப்பு இந்த சட்டி வந்து பார்க்குறேன்டா வந்து நேரடியாக பாருங்க.
ஆ, நீங்கள் உங்களோட விட இந்த இப்படியான அடுப்புலாம் சமைக்கிறீங்க?
நான் சமைச்சு காட்டுறேன்.
ஆ சரி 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 சரி. இப்போ இப்போ இந்த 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 சாப்பாட்டுக்குரிய உபகரணம், இப்போ இந்த சாப்பாட்டுக்குரிய இவ்வளவும் வந்து இந்த தேங்காய் பால்
எனக்கு இதுதான் விருப்பம். இந்த பால் சீனி இவ்வளோ தான்.
இவ்வளவும் தான். உப்பு வந்து ஒரு கொஞ்சம் போடுறது.
உப்பு ஒரு கணக்காக போட்டால் தான் இந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும்.
ஆ சரி சரி.
உப்பு கூட போட்டால் இனிப்பை காட்டாது.
ஆ சரி. இது இனிப்புள்ள இது இனிப்புள்ள ஒரு ஸ்வீட்.
ம் பண்ணா இனிப்புள்ள ஒரு சாப்பாடு தான்.
சரி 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 சரி
செய்ததெல்லாம் சாப்பிட்டு பார்க்குறேன்டா பாருங்க.
சரியா. பார்ப்போம், இன்றைக்கு ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் சாப்பிட்டு சொல்லுங்க. மழை பெய்தது தானே பிறகு கொஞ்சம் நனைய விட்டுட்டேன்.
அடாடையா.
அதுதான்.
உண்மையில எனக்கு எனக்கு இது புதுவிதமாக இருக்கு இந்த அனுபவம்.
நீங்கள் நீங்கள் மண்சட்டி
அங்கே இருக்கா அங்கே இருக்கா சுற்றி காட்டுங்க இருக்கா. அம்மா நல்லா இருக்கா.
பார்த்தீங்களா, துன்பம் உண்டும் இல்லை. தும்பிருந்தா நீட்டாக வராது, துன்பில்லை என்ற வழியாக நல்லா இருக்கிறது. பார்த்தீங்களா என்ன இதாக செய்கிறோம் உறவுகள் பார்த்து.
இப்போ இப்போ வந்து உண்மையில இந்த கேஸ் அடுப்பு இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு இப்படி செய்கிறதால ஒரு ஒரு இது ஒரு அலைச்சலா இல்லையோ?
எனக்கு ஒரு அலைச்சல். நாங்கள் நெடுவலும் இதில் அணைச்சி தேங்காய்பால் புளிகிறோம்.
இப்போ எல்லாம் நீங்கள் மண் சட்டிலாம் செய்வீங்களோ?
எல்லாம் மண் சட்டி பாருங்க, நான் மண் சட்டி நான் மண் சட்டியில் தான் நான் சமைக்கிறேன். சமைச்சா வடிவா சாப்பிட்லாம், நல்லா கணக்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், கணக்க சாப்பிடலாம் என்ன?
நல்லா ருசியாக இருந்தால் நல்லா சாப்பிட்லாம் தானே.
இப்போ அப்படி அப்படி எடுத்து இங்கே இதுக்கு இதுக்கு விட்டா சரியோ?
பானைக்கு விடுறேன், பானைக்கு விடுறேன், பானைக்கு விட்டு கிண்டினால் பானைக்கு விட்டு கிண்டுறோம்.
ஆஹா, அட இது பார்க்கவே ஒரு அற்புதமாக இருக்கு என்ன?
ம் அதுதான் கிழங்கு பானைங்கண்டா அப்படித்தான்
நான் கூறுது.
நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து நாக்கு ருசிக்க ருசிக்க செய்து சாப்பிடுங்க. இப்போ வந்து பாருங்கோ இப்படி பானி மாதிரி இருக்கண்டு தனி பானி.
அப்போ இன்னும் இன்னும் இனிப்பு சேர்க்கை இல்லையோ?
இனிப்பு இது கொஞ்சம் பதமாக வந்த அப்புறம் தான் நான் இனிப்பு போடுவேன்.
ஆ ஆ
ம் இப்போ போட்டால் எடுத்தால் அளவாய் கொஞ்சம் பார்த்து போடுவோம்.
ஆ ஆ
சீனியாக உண்டனை போட்டால் இனிப்பு கூடும்.
இனிப்பு கூடிரும். நீங்கள் உண்மையிலே ஒரு சமையல்ல ஒரு அனுபவசாலி தான்.
ம் நான் நல்லா சமைப்பேன், நல்லா சமைப்பேன்.
ஏன்னு சொன்ன ஆ
இந்த சமையல் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேணும்.
இல்லை, நான் நான் வந்து உண்மையிலே ஒரு சின்ன வயசுல நான் சாப்பிட்டேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. நான் வந்து நீங்கள் சமைச்ச சாப்பாடுகள் நிறைய சின்ன வயசுல சாப்பிட, அதான் நீங்கள் கேட்டோன்னே நான் ஒரு ஆர்வமாக வலிக்கிட்டேன். நான்
ம் எனக்கும் ஒரு ஆசை தான், நெடுவலும் இப்படி இருந்தேன்னா இந்த சமையல் இருக்கா எல்லா உலகமும் பார்க்கலாம்.
உலகம்
ஒரு தெரியும் தானே, சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வெள்ளமையான ஆட்கள் இருப்பினம் தானே.
ஆ அவைகளுக்கு இதை தெரியப்படுத்துறீங்கள.
அவையெல்லாம் இவ இப்படித்தான் அந்த அம்மா சமைச்சவா அந்த அண்டி சமைச்சவான்னு சொல்லி சொல்லி அவையல் சமைப்பினோம்.
ஆ ஆ ஆ
அதுக்காகத்தான் நான் இது இருக்கா காட்டணுமெண்டு அன்றைக்கு உங்களை கண்டு கேட்டேன்.
சரி சரி சரி.
ம்
இப்போ இது இதுன்ற இதுன்ற பேர் இருக்கா திரும்ப சொல்லுங்க.
இது மரவள்ளி கிழங்கு பானி.
கிழங்கு பானி தயாராகிட்டுது. அதுவும் வந்து அவள் வந்து அவள் வந்து மண் மண் சின்ன சின்ன மண் சட்டி எல்லாம் எல்லாம் விடுறா. இந்த சட்டியிலேருந்து இதுக்கு மாற்றி விட்டுருக்குறா, சின்ன ஆக்கள் சாப்பிட போயினுமா அப்படின்னு சொல்லி. பார்த்துருப்பியல்.
பானியை நான் சின்ன வயதிலேருந்து எங்களுடைய அம்மாக்கள் செய்து தந்து நான் சாப்பிட்டேன். நான் அதுக்காகத்தான் இன்றைக்கு இந்த சின்ன பிள்ளைகளை நான் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து இந்த பரிமாறினால் அவை சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கோ கூடாதோன்னு சொல்லுவினோம். நீங்கள் பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை பார்க்கவே எனக்கே வாய் ஊறுது.
ம் ம்
சின்னாக்களை என்ன சின்னாக்கள் நானே சாப்பிட்டு விட்டுருவேன்.
சாப்பிட்டு பாரும்மா,
அப்போ சின்னாக்களை என்ன வாடகைக்கு பிடிச்சி வச்சுக்கிறீங்களே?
நல்லா இருக்குன்னு சொல்கிறது அவியெல்லாம்.
பிள்ளை நல்லா இருக்க?
ஓ, உண்மையா நல்லா இருக்கேன்.
ஆ
நீ என்ன செய்ய கூப்பிடுங்க, நானும் வந்து சாப்பிடுவேன் வடிவா இருந்து.
உண்மையாவோடா?
ம்.
உண்மையா நல்லா இருக்குடா?
ஓ ஓ.
எப்படினாலும் தம்பி சாப்பிட்ட நீங்கள்?
இல்லை இல்லை இல்லை.
ம், இன்றைக்கு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க.
ம்.
சுடையிலையோடா உனக்கு?
இல்லை,
அண்டிக்காக சும்மா சொல்கிறீங்களோ?
அப்படி எல்லாமே இல்லை, நல்லா தாங்களா கம்மான.
உண்மையாதான். நீ நீ உண்மையில ஒரு இதாக்தான் கதைக்கிற ஆளுங்கடா ஊருக்குள்ளேயே ஒரு இது. இவன் இவன் சாப்பிட்ற வேத பார்த்தா பயமா கிடாக்கு.
புள்ள நீ சொல்லம்மா,
நல்லா இருக்க?
ஓ.
அம்மா அப்படி செய்தந்து வா பிள்ளைக்கு.
இல்ல.
அப்போ இது நல்லா இருக்க நான் என்ன சொல்லுங்கோ. அந்த அம்மம்மா அண்டி எனக்கு கிழங்கு பானி செய்திருந்தாலும் சொல்லுவீங்களோ?
ஓ.
ஆ, சொல்லி நான் செய்கிற மாதிரி செய்து சாட்டுங்கோ.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவன் அதுக்கிடையில இவ்வளவு சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
நல்லா செய்கிறேன்.
ஓகேடா, நல்லா இருக்குடா.
ம்.
நீ தின்ற வேகத்தை பார்த்தா எனக்கு பயமா கிடாக்கு. வணக்கம் ரோவலே, நான் சதீஷ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான ஒரு சாப்பாடு உண்டு எங்களுடைய ஒரு கிழங்கு பாணி.
கிழங்கு பானி பானி அடிவா சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு.
அப்படி ஆட்டு சந்தோஷத்தை பாரு, ஆட்டு சந்தோஷத்தை பார்க்க மாட்டியால்.
ஓ சாப்பிட்டு பாருங்க.
இது வந்து இது வந்து இதை காட்டுற பாருங்க, கிழங்கு பாணி. உண்மையில எனக்கு நாக்கு ஊறுது உண்மையா இதாட்டுது.
ஓ சாப்பிட்டு பாருங்க.
இதுவா இந்த எங்களுடைய ஒரு அம்மா ஒரு ஆள் தான். எங்களை எனக்கு வந்து ஒரு அம்மாவுக்கு சமன். இவா வந்து இவா சின்ன வயசுலேருந்து, நான் சின்ன வயசுல இருக்க இவா சமைச்சு நிறைய சாப்பாடுகள் சாப்பிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து அடுத்த முறை நீங்கள் என்ன செய்து தரணும்னு சொன்னால் அந்த இந்த தோசையில் நல்லெண்ணெய் விட்டு செய்கிற ஒரு சாப்பாடு ஒன்று செய்வியால இல்லை, அந்த சாப்பாடு ஒன்று நீங்கள் செய்து தரணும்.
ஓ சாப்பாடு. ஓ ஓ ஆ
நான் நான் வந்து இது இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சரியோ?
ம் சாப்பிட்டு பாருங்க என்ன டேஸ்ட்.
சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு என்னோட வந்து என்னோட வந்து டேஸ்ட் பண்ணுறவங்க எங்களோட இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேரை தான் அடுத்துருக்கிறேன் சொல்லுங்க பாப்போம்.
ஆ என்ன டேஸ்ட்டுண்டு.
இப்போ பெரிய ஆக்கள் பொய் சொல்லலாம், ஆனால் சின்ன ஆக்கள் வந்து பொய் சொல்ல மாட்டேனோம். நல்லா இருக்குண்டா நல்லா இருக்குது, இல்லையண்டா இல்லையன்னு சொல்லுவேணும். அதுதான் காட்டாப்புறம். மற்றொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் நீண்ட காலமாக அந்த யூடியூப் செய்கிற வழியாக இவா வந்து என்னைய ரோட்டால் நான் வேலைக்கு போவைகளெல்லாம் சொல்லுவா, அது நிறைய யூடியூப்பில் நீ நிறைய விஷயங்கள் போட்டு கொண்டிருக்கிறாய், இந்த உணவு சம்பந்தமாக வந்து நீ போடுறேல, நான் உணவு சம்பந்தமாக சமைச்சு தருவேன், சமைச்சு காட்டுவேன், நீ போடு. தான் வந்து செய்கிற உணவுகள் வந்து அந்த வெளியில் தெரியணும். இவாக்கு ஒரு இவா வந்து ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி ஒரு ஆள், அந்த தான் செய்கிற சாப்பாடுகள் வந்து வெளியில் வந்து தெரியணும்னு ஆசைப்பட்டபடியா. ஆனால் இவா வந்து மேலே மண் சட்டி பானான்னு என் வீட்டை கிடக்குது, அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்றா. அப்போ அந்த ஒரு அடிப்படையில் நான் இன்றைக்கு வந்து கேட்டு நான் நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ எடுப்போம் வாங்கோட. நல்ல புழுகம், நன்றி நன்றியா, நான் நல்ல புழுகம் வாக்கு.
ம்
செய்து தந்திருக்கிறா. இதை சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எந்த பார்வையில் இது நல்லா இருக்குமேன்னு சொன்னால் இவா இவா அந்த அந்த சமையல் செய்யக்குள்ளேயே நான் பார்த்தேன். இவ வந்து அந்த முதல் முதலாக செய்கிற மாதிரி இல்லை, ஒரு அனுபவசாலி செய்கிற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக சரியா, நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓமோ சாப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகே ரோவலே, எங்களோட வீடியோக்களை பிடிச்சிருந்தால் முதல் முதல் நான் இந்த அம்மாவோட ஒரு வீடியோன்னு செய்து கொண்டு வாரேன்.
ஓமோ
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஆ கொஞ்சம் விடுங்க பாப்போம், கொஞ்சம் விடுங்க பாப்போம். சரி சரி சரி, காணும் காணும் காணும், தாராளமாக அள்ளி வைக்கிறிய.
சாப்பிட்டு பாருங்க என்ன மாதிரி இருக்கேன்.
உண்மையிலேயே உண்மையிலேயே நான் வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லையான்னு. வேறு லெவல சத்தியமாக சொல்கிறோம், வேறு லெவல். நான் நான் வீடியோ காண்டி சொல்லலை, சூப்பர். நான் நான் இதுக்காண்டி சொல்லலை, அந்த அந்த படத்தில் சொல்லாம் தெரியுமே, வாங்க தங்க காப்பு போடலாம் வந்து என்னட்ட போடுற வசதி இல்லை, ஆனால் வேறு லெவல். இல்லை பாருங்க, மலகோய் இங்கே வாங்க இருக்கா.
ஆ
சூப்பர், நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்பம். நான் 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 இன்றைக்கு சமையலை இது பண்ணினோடைய சில ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் பாருங்க. அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து முதலாவது வீடியோ தான் இது.
ஓமோ
இன்றைக்கு ஒரு நேரம் தங்க காப்பு போட்டு விட்றேன், சரியா?
சரி சரி சரி.
உண்மையாக நல்லா இருக்கு, சீரியஸாக நல்லா இருக்கு.
ஓமோம், நன்றி, பாய்.
டாடா பாய்.